நம்பிக்கை கொண்டோரை பரிசுத்தமாக்குவதற்கும் காபிர்களை அழிப்பதற்கும் அல்லாஹ் இவ்வாறு செய்கின்றான்.
பார்ப்பதற்கும் செய்கின்றான்
உங்களில் அல்லாஹுவின் பாதையில் உறுதியாக போர் புரிபவர்கள் யார் என்றும் அவ்வேளை பொறுமையை கடைபிடிப்பவர்கள் யார் என்றும் அல்லாஹ் பரிசோதித்து அறியாமல் நீங்கள் சுவனபதியில் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா?
என்றும்
நீங்கள் மரணத்தை சந்திப்பதற்கு முன்னமே நிச்சயமாக நீங்கள் அதை விரும்பினீர்களே.
முன்னமே
இப்போது அது உங்கள் கண்முன் இருப்பதை நீங்கள் திட்டமாக பார்த்துக் கொண்டீர்கள்.
கொண்டீர்கள்.
இப்போது ஏன் தயக்கம்?
தயக்கம்
வேறு அல்லர். அவருக்கு முன்னரும் அல்லாஹுவின் தூதர்கள் பலர் காலம் சென்று விட்டார்கள்.
விட்டார்கள்.
அவர் இறந்துவிட்டால் அல்லது கொல்லப்பட்டால் நீங்கள் உங்கள் குதிகால்களின் மேல் புறங்காட்டி திரும்பி விடுவீர்களா?
பட்டால் விடுவீர்களா?
அப்படி எவரேனும் தம் குதிகால்கள் மேல் புறங்காட்டி திரும்பி விடுவாரானால் அவர் அல்லாஹுவுக்கு எவ்வித தீங்கும் செய்துவிட முடியாது.
வாரானால் முடியாது.
அன்றியும் அல்லாஹ் நன்றியுடையோருக்கு அதிவிரைவில் நற்கூலியை வழங்குவான்.
அன்றியும் அல்லாஹ் வழங்குவான்.
மேலும் எந்த ஆன்மாவும் முன்னரே எழுதப்பட்டிருக்கும் தவணைக்கு இணங்க அல்லாஹுவின் அனுமதியின்றி மரணிப்பதில்லை.
மேலும் இணங்க மரணிப்பதில்லை.
எவரேனும் இந்த உலகத்தின் நற்பலனை மட்டும் விரும்பினால் நாம் அவருக்கு அதிலிருந்தே வழங்குவோம்.
விரும்பினால் வழங்குவோம்.
இன்னும் எவர் மறுமையின் நன்மையையும் விரும்புகிறாரோ அவருக்கு அதிலிருந்து வழங்குவோம்.
வழங்குவோம்.
நன்றியுடையோருக்கு அதி விரைவாக நற்கூலி கொடுக்கிறோம்.
கொடுக்கிறோம்.
மேலும் எத்தனையோ நபிமார்கள் அவர்களுடன் ரிப்பியூன்கள் என்னும் இறையடியார்களும் பெருமளவில் சேர்ந்து அல்லாஹுவின் பாதையில் போர் செய்தனர்.
மேலும் செய்தனர்.
எனினும் அல்லாஹுவின் பாதையில் ஏற்பட்ட துன்பங்களால் அவர்கள் தைரியம் இழந்துவிடவில்லை, பலகீனம் அடைந்து விடவும் இல்லை, எதிரிகளுக்கு பணிந்து விடவும் இல்லை.
எனினும் விடவில்லை, விடவும் இல்லை, இல்லை.
அல்லாஹ் இத்தகைய பொறுமையாளர்களையே நேசிக்கின்றான். மேலும் எங்கள் இறைவா, எங்கள் பாவங்களையும் எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறி செய்தவற்றையும் மன்னித்தருள்வாயாக.
மேலும் இறைவா வாயாக,
எங்கள் பாதங்களை உறுதியாய் இருக்கச் செய்வாயாக.
வாயாக,
நிராகரிப்பவர்களின் கூட்டத்தாருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக என்பதை தவிர இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் அவர் கூறியது வேறெதுவும் இல்லை.
தவிர வேறு இல்லை.
ஆகவே அல்லாஹ் அவர்களுக்கு இவ்வுலகத்தில் நன்மையும் மறுமையின் மிக அழகிய நன்மையும் கொடுத்தான்.
ஆகவே நன்மையும் நன்மையும் கொடுத்தான்.
இன்னும் அல்லாஹ் நன்மை செய்யும் இத்தகையோரையே நேசிக்கின்றான்.
இன்னும் செய்யும் என்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, நிராகரிப்பவர்களுக்கு நீங்கள் வழிபட்டு நடந்தால் அவர்கள் உங்களை உங்கள் குதிகால்களின் மீது திருப்பி விடுவார்கள்.
எல்லோரே நடந்தால் விடுவார்கள்.
அப்போது நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாக நம்பிக்கையினின்றும் திரும்பி விடுவீர்கள்.
விடுவீர்கள்.
இவர்கள் அல்ல, அல்லாஹ்தான் உங்களை ரட்சித்து பரிபாலிப்பவன்.
அல்ல, பவன்
இன்னும் அவனே உதவியாளர்கள் அனைவரிலும் மிகவும் நல்லவன்.
நல்லவன்.